வணக்கம். வன்னியர் உள்ஒதுக்கீடை பதினைந்து சதவீதமாக தந்தால் திமுகவிற்கு நிபந்தனையற்ற ஆதரவு தர தயாராக இருப்பதும் என்று நேற்றைய தினம் பார்த்தோமெனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியிருந்தார். இந்த நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து பாமகவை விமர்சித்தும் அன்புமணியை நோக்கியும் சில கேள்விகளை முன்வைத்து ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கூட்டணியில் குழாவும் மோடி அரசை கேட்க அன்புமணிக்கு தைரியம் இருக்கிறதா? தங்கள் கட்சியிலேயே மூத்தவர்களை எல்லாம் தள்ளிவிட்டு அன்புமணியின் தலைவரானார். ஒவ்வொரு முறையும் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் வன்னிய சமூக மக்களை பகடைக்காய வைத்து தனது கூட்டணி பேரத்தை வலுப்படுத்த பேரம் பேசி வரும் ராமதாசும் அவருடைய தவல் புதல்வன் அன்புமணி ராமதாசும் தற்பொழுது அடுத்த தேர்தலுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இதோ மறுபடியும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை அரசியல் சூதில் பணயம் வைத்து தனது அரசியல் பேரத்தை வலுப்படுத்த துடிக்கிறார்கள். ஆனால் அவர்களை நம்பி என்றும் ஏமாறப் போவதில்லை என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மக்கள் அவர்கள் முகத்தில் அடுத்தாற்போல் சொல்லிவிட்டனர். எங்களது பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களை குறிப்பிட்டு வன்னியர் சமூக மக்கள் மீது தங்களுக்கு பாசம் உள்ளது போல நீலி கண்ணீர் வடித்து நடித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். கூட்டணி கட்சியிடம் பிளஸ் ஒன் என்ற மாநிலங்களவை சீட்டு ஒப்பந்தம் போட்டு அந்த சீட்டை அன்புமணிக்கு மட்டுமே தாரை வார்ப்பார்கள். ஒன்றிய அமைச்சர் பதவி என்றாலும் அதனையும் தன் மகனுக்கு தான் அன்புமணிக்கு வாங்கி கொடுப்பார் ராமதாஸ். இதுதான் ராமதாஸ் அவர்களின் வன்னியர் பாசமா என்று நாங்கள் கேட்க எவ்வளவு நேரமாகும்? பாமக பாமகவிற்கு அன்று தொட்டு இன்று வரை உழைத்து வரும் G K Mani, A K Murthy போன்ற எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருந்தும் அன்புமணி ராமதாஸை அடுத்த தலைவர் தலைவராக்கியது எதனால்? தலைவர் பதவியில் இருந்த தீரன் எங்கே போனார்? ஜி கே மணி வகித்த தலைவர் பதவியை எதற்காக பிடுங்கி அன்புமணிக்கு கொடுத்தார்கள்? பாமகவில் வேறொருவரும் அன்புமணி அளவிற்கு உழைக்கவில்லையா என்று நாங்கள் கேட்க எவ்வளவு நேரமாகும்? பாமகவிற்கு உழைத்து ஓடாய் தேய்த்த உயிர் விட்ட காடுவெட்டி குரு அவர்களை கூட இறுதி காலத்தில் கைவிட்ட உங்களுக்கு வன்னியர் பாசம் பற்றியெல்லாம் பேச தகுதி உண்டா? அவரது குடும்பத்தின் இன்றைய நிலை என்ன? வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுகவை நிபந்தனையின்றி ஆதரிக்க தயார் என்றெல்லாம் வீரவசனம் பேசியிருக்கிறார் அன்புமணி. அதற்கு முன்பு இடஒதுக்கீட்டிற்கே முட்டுக்கட்டையாக இருக்கும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறுவாரா அன்புமணி என்றும் அவர் பல்வேறு கேள்விகளை வந்து முன்வைத்திருக்கிறார். இந்த அறிக்கையின் வாயிலாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்லாது வழக்கமான மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ள பாஜகவை ஆதரித்து அவர்களோடு கூட்டணியில் இருக்கும் அன்புமணி தமிழ்நாடு அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பேசி வருவது அரசியல் ஆதாயத்திற்கன்றி வேறென்ன? மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசு மேற்கொள்வது, அதைத்தான் அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பாக நீதிமன்றங்களோ இன்னும் பிற ஒன்றிய அரசு அமைப்புகளோ அங்கீகரிக்கும். மாறாக மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்வது சரியாக இருக்காது என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அன்புமணிக்கு ஒன்றை மட்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு மூலம் கடந்த பத்தாண்டுகளாக மருத்துவம் உள்ளிட்ட மேற்படிப்புகளுக்காக வன்னிய சமூக மாணவர்களின் எண்ணிக்கை பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட அதிகம். தற்பொழுது பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அமல்படுத்துவதன் மூலம் மேற்படிப்பில் சேரும் வன்னியர் சமூக மாணவர்களின் எண்ணிக்கை பின்னடைவையை சந்திக்கும் வாய்ப்புகள் அதிகம் என்றும் அவர் இந்த வாய்ப்பு அறிக்கையின் வாயிலாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸுக்கு உண்மையிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் அவர் கைகுலுக்கி உறவாடும் கூட்டணியில் இருக்கும் ஒன்றிய பாஜக அரசை பணிய வைத்து ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த சொல்லுங்கள். ஆனால் அதற்கு தைரியம் வேண்டும். தைலாபுரம் பயிலரங்கத்தில் சொல்லித்தர மாட்டார்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என மோடி அரசை கேட்பீர்களா? அதையெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என ஒரு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.